வர வேண்டியதானே? மீனாட்சி கோயில்ல வைத்தியலிங்க ஐயரும் எங்க தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அவர்களும் நான் போறேன் நீங்க பாத்துக்கங்க, உள்ள கூட்டு போங்க, நீங்கள நான் பாத்துக்கிறேன் மத்தது எல்லாத்தையும் சொல்லி ஆலய நுழைவு போராட்டம் பண்ணாங்களா இல்லையா? அப்போ உங்க பெரியார் எங்க போனாங்க? பைத்தியங்கள்லாம் மேடையை போட்டு பகுத்தறிவு பைத்தியங்கள்லாம் ஒன்னா சேர்ந்து தாலி அறுப்பு விழா அப்படின்னு நடத்துறீங்க. ஆம்பளை தாலி கட்ட மாட்டானா, பொம்பளை ஏன் தாலி கட்டணும், தாலி அறுத்து கடாசு அப்படின்னு நடக்குது. இதெல்லாம் பெண் உரிமையில வருதா? கட்சி சின்ன ஒரு சின்னத்தை காப்பாற்ற முடியல, இவங்கெல்லாம் ஒரு நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவங்கன்னு பேசுறாங்க. உங்க கட்சியில இருக்க அமைச்சர் பெருமக்கள் பேசுறாங்க. ஏன் ஒரு கருத்து கொள்கைனா கருத்து ரீதியா மோதலாம், அதை விட்டு தனிப்பட்ட தாக்குதல். உங்க உன்னோட பிறப்பை நான் விமர்சிக்கிறேன், நீ ஒரு நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்த, ஏன் அப்பயும் வீட்டு பொம்பளைய தானே திட்டுறான் உங்க கட்சியில இருக்கவனா, அப்பெல்லாம் நீ கேட்க வேண்டியதானே? ஏன்னா பெரியார் ஓடி வந்து பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தாரா? பெரியார் ஒரு பள்ளிக்கூடம் கட்டுற ஒரு கல்லூரியும் கட்டுறதுக்கு முன்னாடியே இங்க இருந்து இங்கிலீஷ் ஆங்கிலேயர்களுடைய கிறிஸ்துவ மிஷினரிஸ், தனியார்கள், பச்சைய வள்ளல் பச்சையப்பன் போன்றவர்கள் முன்னாடியே இருந்தவர்கள் பல கல்லூரிகளை கட்டி வச்சிருக்கான். நீ என்ன கட்டி வச்சிருக்க? கட்சி மேடையில கூட்டத்தை கூட்டுறதுக்காக பொம்பளைங்களை அரைகுறையா ஆடைய போட்டு ஆட விடுறீங்களே, அப்ப தெரியலையா பெண்களோட பெண் உரிமையெல்லாம்? இப்ப சொல்லுங்க, அரையும் குறையுமா பொம்பளைங்களை ஆட விட்டு கூட்டம் சேர்க்கிற நீங்க நாம் தமிழர் கட்சி பேசலாம். பெரியாருடைய ஈவேரா ராமசாமி நாயக்கரோட சிபாரிசு வேணும். எதுக்கு வேணும்? எதுக்கு? அப்ப இவர்கள் என்ன கட்டமைக்கிறார்கள்? இந்த நாட்டிற்கு விடுதலையே தேவையில்லை, மாண்புமிகு மாட்சிமை பொருந்திய இங்கிலாந்து ராணி அவர்கள் வந்து இங்க நீங்க தான் இதெல்லாம் ஆட்சி செய்யணும், இங்கிலீஷ்ல தமிழ் கலந்து பேசுங்க, வேலைக்காரிகிட்ட இங்கிலீஷ்ல பேசுங்க, சுதந்திரம்லாம் இவங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொன்னவர்கிட்ட போய் சுதந்திர போராட்ட தியாகியுடைய பேரன் வந்து சிபாரிசு கடிதமா. இலங்கையில போராட்டம் நடக்குதுங்க, நம் தமிழின அழிப்பு நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கு போராட்டம் நடக்குது. இங்க பாருங்க, இவரை படுக்க வச்சுட்டு தலைமாட்டுல துணைவி கால் மாட்டுல மனைவி வச்சிருக்கீங்க நீங்க. நீங்க பெண் உரிமை பத்தி பேசுறீங்களா? என்னத்தையாவது பேசி என்ன வெறியாக்கி விட்டுற போறீங்க. தோண்டி இருந்தாருன்னு வச்சுக்க, உங்க பெரியார் எடுத்துட்டு கழுமரம் ஏத்திட்டு இருப்பாரு அவர். நீங்க எப்படி பெரியாரையும் அம்பேத்கரையும் ஒரு தட்டுல வைக்க முடியுது? வாழும் அம்பேத்கராக நான் வந்து ஸ்டாலினை பாக்குறேன்னு ஐயா திருமாவளவன் பேசுறேன். இப்ப நமக்கு என்ன தோணும்? இவர் புத்தகத்தின் முதல் பக்கத்தை கூட படிக்கலன்னு தான் தோணும். இவங்க எப்படி ஏமாத்தி வச்சிருக்காங்க பாருங்க. பெரியார் என்ன செஞ்சார், பெரியார் என்ன செஞ்சாருன்னா, நாங்களும் வந்து பாப்பா வீட்டுல வேலை செஞ்சோம், நான் வந்து அவங்க வந்து என்ன கூப்பிடுவாங்க, டே ராமசாமி ராமா இங்க வா. வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். நான் காஞ்சி சரவணன், நாம் தமிழர் கட்சி காஞ்சிபுரம். கனிமொழி அவர்கள் என்ன சொல்றாங்க? பாலியல் குற்றவாளி சீமான் எப்படி இந்த கட்சியில போய் பெண்கள் நீங்களா இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அக்காவுக்கு ஒண்ணு ஞாபகப்படுத்த விரும்புறோம். ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி மேடையில ஒண்ணு பேசுனீங்க, ஞாபகம் இருக்கா? பல தாலிகள் இந்த சாராய கடையினால பல பெண்கள் தாலிகளை அறுத்திருக்கிறார்கள், பல அதிகப்படியான விதவைகள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. இப்ப உங்க அண்ணனும் உங்க அப்பாவும் கடை கடையா திறந்து நடத்துனாங்களே, அப்ப தெரியலையா பல பெண்கள் தாலிகளையா இருக்கிறாங்க? ஏன் இப்போ கூட ஐயா ஸ்டாலின் வச்சிருக்காரு. மது ஒழிப்பு, மது ஒழிப்புலாம் அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்து குஜராத்ல இருக்குன்னா அது வந்து அந்த மாநிலம் வச்சிருக்காங்க. நாடு முழுமைக்கும் கொண்டு வரணும். எதுக்கு எடுத்தாலும் நாட்டு மேல தூக்கி பழிய போட்டுருது. மத்தியில இருக்கவன் தான் கொண்டு வரணும், மத்தியில இருக்கவன் கொண்டு வரணும். மத்தியில இருக்கவனை கேட்டுதான் குஜராத்ல கொண்டு வந்தாங்களா? காந்தி பிறந்தாருன்னு சொல்லிட்டு நீங்க வந்து மது ஒழிப்பு அங்க கொண்டு வந்தீங்க. இங்க இருக்கிறாங்களே அதே போன்ற புனிதமான மனிதர்கள் இங்க இருக்கிறாங்களே. ஐயா முத்துராமலிங்க தேவர் தெய்வ திருமகன் இருக்காரு, அவரு பிறந்த காரணத்துக்காக எங்க ஐயா பெரும் மதிப்பிற்குரிய அருட்பெரும் ஜோதி வள்ளலார் அவர்கள் பிறந்திருக்கிறாங்களே, அதுக்காக புனித போராளி எங்கள் தாத்தா பழனி பாபா பிறந்திருக்காரு, அதுக்காக ஏன் அவ இவர்கள்லாம் மகாத்மா கிடையாதா? இவர்கள்லாம் மேன்மை மிக்க மனிதர்கள் கிடையாதா? இவர்களுக்காக நீங்க இங்க மது ஒழிப்பெல்லாம் கொண்டு வர மாட்டீங்களா? அதெல்லாம் முடியும், ஆனா செய்ய மாட்டாங்க. அக்கா அங்க இருக்கும்போது வாய்க்கிழியே ஒண்ணு பேசுவாங்க கனிமொழி அக்கா, இங்க வந்துட்டா வாயே திறக்க மாட்டாங்க, வாயை மூடிடுவாங்க. பாராளுமன்றத்துல வச்சு கேக்குறாங்களா அக்கா? என்ன கேக்குறாங்க? பிரஸ் மீட்ல நின்னுட்டு ஜெயிக்க போறதுக்கு முன்னாடி மது ஒழிப்பு நீங்களே அதை பத்தி பேச, ஆஹ் எனக்கு டைம் இல்லை, நான் அப்புறம் பேசுறேன். அப்ப மட்டும் நேரம் இருந்துச்சா வாய்க்கிலேயே பேசுனாங்களா அக்கா? இதுல கேக்குறாங்க எப்படி பெண்கள் எல்லாம் இந்த கட்சியில வச்சிருக்கீங்கன்னு. திமுகவுடைய தலைவர்கள் மேடையில பேசுறதை கேட்டிருக்கியா இல்லைங்களா? அக்கா கனிமொழி அவர்கள் கேட்டிருக்கீங்களா இல்லையா சொல்லுங்க. பாவாடியை தூக்கிப்பாரு, நாடாவை கழட்டி பாவாடியை தூக்கிப்பாரு தெரியும்னு உங்க அப்பா கருணாநிதி பேசியிருக்காரு, அது தெரியுமா தெரியாதா? பெண்களை கேவலமா இழிவுபடுத்துற இழிவுபடுத்துற விதமாக மேடையில உங்க தலைவர்கள் பேசியிருக்காங்களே, அப்பெல்லாம் தெரியலையா? சரி விடுங்க. நாம் தமிழர் கட்சி என்ன கேக்குறீங்க? சீமான் வந்து பாலியல் குற்றவாளி ஆயிட்டாரு, அதனால பெண்கள் எப்படி இந்த கட்சியில இருக்கீங்கன்னு கேக்குறீங்க. சரி, உங்க கட்சி மேடையில பெண்களை, உங்க கட்சி மேடையில கூட்டத்தை கூட்டுறதுக்காக பொம்பளைங்களை அரைகுறையா ஆடையை போட்டு ஆட வர்றீங்களே, அப்ப தெரியலையா பெண்களோட பெண் உரிமையெல்லாம்? இப்ப சொல்லுங்க, அரையும் குறையுமா பொம்பளைங்களை ஆட விட்டு கூட்டம் சேர்க்கிற நீங்க நாம் தமிழர் கட்சி பேசலாமா? எந்த நாம் தமிழர் கட்சி கூட்டத்திலேயாவது பறை இசை நிகழ்த்தி பறை இசையும் பிள்ளைங்களுடைய கலைகளையும் வெளிப்படுத்தி தான் கூட்டம் இருக்கும். அது கூட கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருப்பவர்களுக்கு தம் பிள்ளைகளுடைய திறமையும் தம் பறை இசையும் மீட்டு எடுக்கணுன்றதுக்காக காட்டுற நிகழ்ச்சி. உன்ன மாதிரி வா நூ காவாலையே அப்படின்னு போட்டு குட்டப்பாவோட போட்டு ஆடிக்கிட்டு இருக்குமா எங்க கட்சியில? நாங்க சொல்லு, உங்க கட்சியே முதல்ல யோகியம் கிடையாது. அக்கா கனிமொழி அவர்கள் கூட்டத்துக்கு கரெக்டா நேரத்துக்கு போக கூடாது, அதுக்கு முன்னாடியே போய் பாருங்க. அரை முறையுமா குட்டப்பாவாடை போட்டு ஆடுறது, உங்க வார்டு கவுன்சிலர்ல இருந்து வார்டு மெம்பர் எம்பி வரைக்கும் ஆணு பொழந்துட்டு பாக்குறது, இதையெல்லாம் பாருங்க முதல்ல. உங்க கட்சியை முதல்ல ஒழுக்கம் கிடையாது, நீங்க மத்த கட்சியை வந்து பேசாதீங்க. அக்கா கனிமொழி அவர்கள் குறிப்பா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும். ஆஹ் உங்க கட்சியில இருந்து சொல்றாங்க, ஆஹ் அவர் பேர் கூட ஞாபகம் வரல, அவர் சொல்ற பிறப்ப, ஆஹ் ஐயா துரைமுருகன் அவர்கள் சொல்றாங்க பெரியாரை பத்தி பேசணும்ல பிறப்பை நாங்கள் சந்தேகப்படுகிறோம் அப்படின்ட்டு. அப்ப அக்கா கனிமொழி எங்க போனீங்க? ஏங்க கொள்கை ரீதியா விமர்சிக்கணும் விமர்சிங்க. ஒரு ஒரு மனுஷனுடைய பிறப்பை நான் சந்தேகப்படுறேன்னா அப்ப நீ யாரை சந்தேகப்படுறேன்னு அர்த்தம்? என்னுடைய அம்மாவை சந்தேகப்படுறேன்னு தானே அர்த்தம். எங்க அம்மா ஒரு பெண் தானே, அப்ப பெண்ணை பத்தி தானே இழிவா பேசியிருக்க நீ சொல்லு. அவங்க இவங்க ஒரு கட்சி சின்னங்க, ஒரு சின்னத்தை காப்பாற்ற முடியல, இவங்கெல்லாம் ஒரு நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவங்கன்னு பேசுறாங்க. உங்க கட்சியில இருக்க அமைச்சர் பெருமக்கள் பேசுறாங்க. ஏன் ஒரு கருத்து கொள்கைனா கருத்து ரீதியா மோதணும், அதை விட்டு தனிப்பட்ட தாக்குதல். உங்க உன்னோட பிறப்பை நான் விமர்சிக்கிறேன், நீ ஒரு நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு போத, ஏன் அப்பயும் வீட்டு பொம்பளைய தானே திட்டுறான் உங்க கட்சியில இருக்கவனா? அப்பெல்லாம் நீ கேட்க வேண்டியதானே, ஏன்டா உனக்கு சண்டைனா அவனை திட்டுறா, வீட்டு பொம்பளைங்களை எதுக்குடா திட்டுறா, போ எதுக்கு எடுத்தாலும் ஏன்டா பெண்களை திட்டுறீங்கன்னா அக்கா கனிமொழி வாயை திறந்து கேட்டிருக்கலாம் இல்லையா? அப்பெல்லாம் அக்கா கனிமொழி வாயில என்னத்தை வச்சிருந்தீங்க நீங்க?
இவங்களுக்கு தேவைன்னா ஒண்ணு பேசுவாங்க, தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன் எதுவுமே பேச மாட்டாங்க, கம்முன்னு இருப்பாங்க. அக்கா கனிமொழி அவர்களுக்கு நல்லா தெரியும் தானே, அண்ணா பல்கலைக்கழகம்ங்க. ஏங்க நீங்க அண்ணா பல்கலைக்கழகம் போயிருப்பீங்களா? வெளியே செக்யூரிட்டி இருப்பான், வெளியே கார்டு இருப்பான், உள்ள போலீஸ் இருப்பான், அவ்வளவு பாதுகாப்பு இருக்கும். அங்கேயே ஒருத்தன் போய் பாலியல் தொல்லை கொடுத்துருக்கான், வன்முணர்வு செஞ்சிருக்கானா, அதுக்கு அக்கா கனிமொழி பேசிய பேச்சு என்ன? பொள்ளாச்சி ஒருத்தர் குதிச்சிங்களா அப்படியே அக்கா கனிமொழி அப்படியே மாநாடு நடத்துறோம், பெண்களுக்கு நாங்க காப்பாத்துறோம், துள்ளுறோம், குதிக்கிறோம் குதிச்சிங்கல்ல. ஏன் இப்ப குதிக்க வேண்டியதானே? ஏன் உங்க அண்ணன் ஆட்சியில இருக்காருன்றனாலயா? சொல்லுங்க. பேசுறதுக்கு முதல்ல அருகதை அருகதை இருக்கா? அக்கா கனிமொழி அவர்களுக்கு இந்த பெண்கள் எல்லாம் இப்படி இழிவுபடுத்துறாங்க, ஒரு பாலியல் குற்றவாளி நாம் தமிழர் கட்சி அதை ஒரு தலைவனா வச்சிருக்காங்க, அதுல போய் பெண்கள் நீங்களா இருக்கீங்கன்னா அதை பேச உங்களுக்கு அருகதை இருக்கா? முதல்ல உங்க கண்ணு முன்னாடி தெரியுமா இல்லையா? நீங்க ஒவ்வொரு கூட்டத்துக்கு போகும்போது கார்ல போகும்போதும் உங்களுக்கு தெரியுதா இல்லையா மதுபான கடை திறந்துருக்குன்னு? அதை குடிச்சிட்டு எத்தனை பேர் தாலி இருக்கிறான்னு தெரியுதா இல்லையா? அப்பெல்லாம் பெண் உரிமை வராதா உங்களுக்கு? பெண் உரிமைனா டக்குன்னு பேண்ட் போடு, ஆம்பளை மாதிரி சட்டை போடு, புல்லட் ஓட்டு, சீவிக்க கட்டிங் பண்ணிக்க, அந்த மாதிரி அதெல்லாம் பேசுறீங்க. அதெல்லாம் பெண் உரிமைன்னு பேசுறீங்க. ஏன் உங்க அப்பா கருணாநிதி ரெண்டு பொண்டாட்டி கட்டினார்ல, அந்த ரெண்டு பொண்டாட்டி ரெண்டு ரெண்டு புருஷனை கட்டி வைக்க வேண்டியதானே? ஏன் அப்பெல்லாம் உங்களுக்கு பெண் உரிமை தெரியலையா? இதுல வேற பெருமையா பேசிக்கிறீங்க. இதுல ஒவ்வொரு ஏங்க இலங்கைக்கு இலங்கையில போராட்டம் நடக்குதுங்க, நம் தமிழின அழிப்பு நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கு போராட்டம் நடக்குது. இங்க பாருங்க, இவரை படுக்க வச்சுட்டு கால்ல மனைவி, கால்ல கால் மாட்டுல மனைவியும் சாரி தலைமாட்டுல துணைவியும் கால் மாட்டுல மனைவியும் வச்சிருக்கீங்க நீங்க. நீங்க பெண் உரிமை பத்தி பேசுறீங்களா? என்னத்தையாவது பேசி என்ன வெறியாக்கி விட்டுற போறீங்க. கேட்கணும். இதை பாருங்க, நாங்கள் பிரபாகரனின் பிள்ளைகள் சீமானின் தம்பிகள்ன்றதான் மரியாதை நிமித்தமா பேசிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒருமையில பேச தெரியும், கேவலமா பேச தெரியும். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க எங்களுக்கு எதுவும் பேச தெரியாது. பிள்ளைகள் சீமானின் பிள்ளைகள் மட்டும் இல்ல, பழனி பாபாவுடைய பேரனும் பேத்திகளும் இருக்குன்றதே ஞாபகம் வச்சுக்க. எங்களுக்கும் பேச தெரியும், ஆனா நாங்கள் நாகரிகமாக இருக்கணும், இந்த அரசியலை முன்னெடுத்து போகணுன்றதுக்காக தான் ஒவ்வொரு முறையும் பெருமையா பொறுமையா போயிட்டு இருக்கோம் நாங்க. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. துரைமுருகன் அவர்கள் எதுக்கு எடுத்தாலும் பெரியாரை பேசுபவர்கள் ஒரு கருங்காலிகள், அவங்க பிறப்ப நான் சந்தேகப்படுறேன். நாங்க சொல்ல அநாகரிக அரசியலின் தொடக்கமே திமுக தான். எவ்வளவு கேவலமா பேசணும் இப்பதான் உங்களுக்கு தெரியும். சீமானை இந்த மாதிரி பாலியல் வழக்கை போட்டு அதை முடிக்காம அலக்கழிக்கணும், எப்ப பார்த்தாலும் மக்களுக்கு இதை ஞாபகப்படுத்தணும்னு. ஆனால் திமுக ஆரம்ப காலத்துல என்ன மாதிரி பண்ணும் தெரியுமா? நம்ம பெரிதும் மதிக்கிற நம்ம ஐயா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரை அவர் ஆம்பளையே கிடையாது, அவர் ஒரு பேடி, அவருக்கு ஆண்மையே கிடையாது, காமராஜரும் அப்படிதான். இப்படி பிரச்சாரம் பண்ணது யாருக்கு தெரியும்ல? திமுக தான். எப்ப திமுகவின் தலைமை பெருந்தகை பேரறிஞர் அண்ணா கையில இருந்து கலைஞர் கையில போச்சோ, அந்த கருணாநிதி கையில போச்சோ, அப்ப ஒளிஞ்சு திமுக மான மரியாதை கௌரவம் எல்லாம்.
நீங்க நினைச்சு பாருங்க, இவர்கள் எந்த மாதிரி ஒரு அரசியலை கட்டமைக்கிறான்னு பாருங்க. நம்ம தாத்தா கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை உங்க எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு பெரிய சுதந்திர போராட்ட வீரர்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். இப்ப அவருடைய பேரை நான் இருக்கேன். அவருக்கு ஒரு சிபாரிசு கடிதம் யாருக்கு? ஈவே ராமசாமி நாயக்கர் கிட்ட கேட்டு இந்த மாதிரி நீங்க சொன்னீங்கன்னா என் பிள்ளைக்கு வேலை கொடுப்பாங்களா அப்படின்னு ஒரு சிபாரிசம் கடிதம் எழுதி அதை இவங்க பாதுகாப்பா வச்சிருக்காங்க. அவங்களோட தீகா கழகத்துல பாதுகாப்பா வச்சிருக்காங்க. இதுல என் மக்கள் நீங்க ஒண்ணு சிந்திக்கணும். உங்களுக்கு கப்பலோட்டிய தமிழன், செக்குவித்த செம்மல் நம்மளுடைய தாத்தா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களை தெரியுமா தெரியாதா? போராட்ட ஒரு போராட்ட தியாகின்னு தெரியும். தன் சொத்துக்களை எல்லாம் விட்டு வெள்ளக்காரனுக்கு எதிராக கப்பல் ஓட்டினாருன்னு தெரியும், தெரியும் தானே? அப்ப அவருடைய பேரன் இவரும் தெரியும் தானே? அந்த ஒரு தகுதி போதும் தானே அவருக்கு வேலை போட்டு கொடுக்கறதுக்கு? எதுக்கு பெரியாருடைய ஈவே ராமசாமி நாயக்கரோட சிபாரிசு வேணும்? எதுக்கு வேணும்? எதுக்கு? அப்ப இவர்கள் என்ன கட்டமைக்கிறார்கள்? இந்த நாட்டிற்கு விடுதலையே தேவையில்லை, அன்புமிகு மாட்சிமை பொருந்திய இங்கிலாந்து ராணி அவர்கள் வந்து இங்க நீங்க தான் இததான் ஆட்சி செய்யணும், இங்கிலீஷ்ல தமிழ் கலந்து பேசுங்க, வேலைக்காரிக்கெல்லாம் இங்கிலீஷ்ல பேசுங்க, சுதந்திரம்லாம் இவங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொன்னவர்கிட்ட போய் சுதந்திர போராட்ட தியாகியுடைய பேரன் வந்து சிபாரிசு கடிதம் வாங்கணுமா? அப்ப எவ்வளவு கேவலமான அரசாங்கம் இவங்க நடத்திருக்காங்கன்னு தெரியுதுல. இவங்க அப்படி என்ன புகுத்துறாங்கன்னா வரலாறுல, நீ என்ன சுதந்திர போராட்ட தியாகினாலும் இரு, போய் ஈவே ராமசாமி நாயக்கர்கிட்ட போய் கடிதம் வாங்கிட்டு வான்னு இருப்பான். எதுக்கு கடிதம் முதல்ல? ஏன் நீ வந்து ஈவே ராமசாமி நாயக்கரை ஏதோ மனித புனிதர் போலையும் இந்த நாட்டுக்காக போராடினவர் போலையும் நீ காட்ட விரும்புற, அதுதான் உண்மை. நீங்க பாருங்க, இப்ப சொல்லுவாங்க எங்க தாத்தா பழனி பாபா அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஆஹ் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் பெரியாரை ஏத்துக்காத, எந்த தலைவரையும் நீங்க ஏத்துக்காதீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதை நான் உண்மை, அதை ஒத்துக்கிறோம். ஆனா அவர் இருந்த போராட்ட களம் வேற. அவர் தொடர்ச்சியாக தீண்டாமைக்கும் அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் பாசிச சக்திகள் எதிர்க்காகவும் பிஜேபி, ஆர் எஸ் எஸ், இந்து முன்னணி போன்ற அமைப்புகளுக்கு எதிராக தொடர்ச்சியாக போராடி வந்தார். அதனால அவர் ஈவே ராமசாமி நாயக்கரும் நோண்டாம விட்டுட்டார். அவர் நோண்டி இருந்தாருன்னு வச்சுக்க, உங்க பெரியார் எடுத்துட்டு போய் கழுமரம் ஏத்திட்டு இருப்பாரு அவர். நீங்க எப்படி பெரியாரையும் அம்பேத்கரையும் ஒரு தட்டுல வைக்க முடியுது? வாழும் அம்பேத்கராக நான் வந்து ஸ்டாலினை பாக்குறேன்னு ஐயா திருமாவளவன் பேசுறாரு. இப்ப நமக்கு என்ன தோணும்? இவர் புத்தகத்தின் முதல் பக்கத்தை கூட படிக்கலன்னு தான் தோணும். இவங்க எப்படி ஏமாத்தி வச்சிருக்காங்க பாருங்க. பெரியார் என்ன செஞ்சார், பெரியார் என்ன செஞ்சாருன்னா, நாங்களும் வந்து பாப்பா வீட்டுல வேலை செஞ்சோம். நான் வந்து அவங்க வந்து என்னை கூப்பிடுவாங்க, டே ராமசாமி ராமா இங்க வாடா அப்படின்னுவான். நான் இங்க வரணுங்க ஐயா அப்படின்னு ஓடுவேன். டே குப்பா இங்க வாடான்னுவானா, நான் வரணுங்க ஐயா அப்படின்னு ஓடுவான். பெரியார் பார்த்தாராம், என்ன இது, நம்ம அவனை ஐயான்னு கூப்பிடுறோம், இவன் நம்ம ராமா குப்பான்னு பேர் சொல்லி கூப்பிடுறான், வாடா இனிமே நீ ராமசாமி, வாடா இனிமே நீ குப்புசாமி அப்படின்னு பேர் வச்சு விட்டாராம். அதுல இருந்து இவங்க பெருமையா ஆயிட்டாங்க. பைத்தியக்காரத்தானே இல்லையா? பெரியாரை பேசுற பகுத்தறிவு பைத்தியங்கள் இப்படி பேசும். ஆனால் இதே நீங்கள் அண்ணல் அம்பேத்கரை படிச்சிட்டீங்கன்னா சாதி என்ற கட்டமைப்பு என்ன, இங்க இருக்கிற முக்கியமான பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சிடும். அம்பேத்கரை படிக்கும் போது உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும். என்ன தெரியும்னா, இப்போ நான் ராம ராமசாமி ஆயிட்டேன், நான் குப்பன் குப்புசாமி ஆயிட்டேன். இப்ப அதே பாப்பா வீட்டுக்கு இதே ஐயா வீட்டுக்கு நான் வேலைக்கு போறேன். போயிட்டு இப்படி நிப்பேன். இதுக்கு முன்னாடி அவன் என்ன என்ன கூப்பிட்டான்? டே குப்பா இங்க வாடான்னா, டே ராமா இங்க வாடான்னா. இப்ப அவன் என்னை எப்படி கூப்பிடுவான்? ஐயா குப்புசாமி அவர்களே தங்களால் இங்கு கொஞ்சம் வர முடியுமா? ஐயா ராமசாமி அவர்களே தங்களால் கொஞ்சம் இங்க வர முடியுமா? அப்படியா பேசுவான்? எப்படி கூப்பிடு? டே ராமசாமி வாடாதான், டே குப்புசாமி வாடாதான். நீ என்னதான் ஐயா துறை ஐயாவை ஐயா துறைய ஐயா துறையா மாத்தினாலும், குப்பனை குப்புசாமியா மாத்தினாலும், ராமனை ராமசாமியா மாத்தினாலும் அதே வாடாதான். இந்த பைத்தியங்கள் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துச்சு? நம்ம அவனை சாமி சாமின்னு கூப்பிட்டு இருந்தோம், நமக்கு குப்புசா குப்பு குப்புசாமி ராம ராமசாமி ஐயா ஐயா சாமின்னு பேர் வச்சு நம்மளை பெருமைப்படுத்தி விட்டாருன்னு. அட பைத்தியங்களா, பிரச்சனை குப்பை குப்புசாமி ஆவதுல ராம ராமசாமி ஆவதுல இல்ல. பிரச்சனை வாடா என்பது வாங்க என்ற ஆவதுலதான் இருக்கு. அவனை நம்ம வாங்கன்னு தான் கூப்பிடுறோம், ஆனா நம்ம அவன் நம்மளை வாடான்னு தான் கூப்பிடுறான். புரியுதா? இது பிரச்சனை பேர்ல இல்ல, மரியாதையில இருக்கு. இது எப்ப தெரியும்? நீ அம்பேத்கரை படிக்கும் போது தான் தெரியும். இப்ப சொல்லுங்க, அம்பேத்கரும் இவரும் ஒன்னா? இவர் இவர் என்ன உங்களுக்கு பெண்ணியத்தை கற்பிச்சிட்டாரு? ஆஹ் நீ வந்து ஆம்பளை மாதிரியே நீ வேலைக்கு போ, அடுப்படியை விட்டு வெளியே வந்துரு, நீ வந்து பேண்ட் போட்டுக்க சட்டை போட்டுக்க, இதை தானே இந்த தீகா கழகம் ஃபுல்லா பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு மேடையை போட்டு கழுத்துல இருந்து தாலி ஏத்துக்க, கருப்பைய வெட்டிக்க, இதெல்லாம் சொன்னாரு. அக்கா கனிமொழி அதெல்லாம் பின்பற்றுவாங்களா? கழுத்துல இருக்க தாலி எல்லாம் கட்டி போட்டு கருப்பையெல்லாம் அறுத்துப்பாங்களா அக்கா கனிமொழி? சொல்லுங்க. உங்க பெரியார் சொன்ன பெண் உரிமை தான். உங்க பெரியார் தான் பேசியிருக்காரு. என்ன, உனக்கு காமம் வந்துருச்சுன்னா அதை தீர்த்துக்கணும்னா உன் ஆத்தாவுடைய போனிய கூட, அந்த யோனி பிறப்பு இருப்ப கூட என்னை பொறுத்த வரைக்கும் புணரத்தக்கதான், போய் புணரு, உங்க அம்மா கூடயே போய் படுத்துக்க அப்படின்னு பெரியார் பேசியிருக்காரு. அக்கா கனிமொழி அதை ஏத்துக்குவாங்க? சொல்லுங்க. நாங்க நாங்க தமிழுக்காகவும் தமிழர் நிலத்துக்காகவும் போராடும் போது தமிழ் தமிழர் என்று பேசுபவரெல்லாம் கருங்காலிகன்னு வேண்டியது. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடைஞ்சிட்ட பிறகு பாருங்க, தனி தமிழ்நாடு தான் வந்து நமக்கான ஒரே தீர்வுன்னு ஐயா பெரியார் பேசியிருக்காரு. நமக்கு இதே சீமா பேசினா சீமா அன்னைக்கு ஒண்ணு பேசுவான், இன்னைக்கு ஒண்ணு பேசுவான், மாத்தி மாத்தி பேசுவான், பைத்தியக்காரன்றது. இப்ப பெரியார் யாரு? இவர் ராமசாமி நாயக்கர் யாரு? அவரு பைத்தியம் தானே. அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சா? சொல்லுங்க. நீங்க அம்பேத்கர், நான் சொல்றது பாருங்க, தெளிவா நான் சொல்றேன், அம்பேத்கரை படித்து விட்டீர்கள் என்றால் பெரியாரை உங்களால் மதிக்கவே முடியாது. அந்த கொள்கையெல்லாம் அடிப்படை கேள்விகளே சுக்குநூறா உடைஞ்சிடும். இப்ப நம்ம என்ன சொல்றாங்க பெரியாரு, நீ போ வேலைக்கு போ, நீ ஆண்களை மாதிரி வேலைக்கு போங்க, எங்களுக்கு சொத்து உரிமை வாங்கி கொடுத்தது பெரியார் தான், எங்களை படிக்க வச்சது பெரியார் தான் அப்படின்னா. சரி, வேலுநாச்சி எந்த பெரியார் படிக்க வச்சார்? எந்த ஈவே ராமசாமி நாயக்கர் படிக்க வச்சார்? ஔவையாரை யார் படிக்க வச்சா சொல்லு? நாங்க படிச்சுட்டு தான் இருந்தோம். இந்த ஆரியர்கள் இங்க உள்ள வந்து தங்களை வர்ணாசிரம கொள்கை மூலம் பிளவுபடுத்தி எங்களை வெளியே அனுப்பிச்சிட்டான். கோயில இருந்து எங்களை வெளியே அனுப்பிச்சிட்டு படிப்பு படிப்பு எங்களுக்கு வராம எங்களை ஒரு சாதி அமைப்புன்ற ஒரு கட்டடத்துக்குள்ள தள்ளிட்டான். அதனால நான் இந்த தொழில் தான் செய்யணும், நான் இதை படிக்க கூடாது என்ற ஒரு பிறப்பின் அடிப்படையினால ஒரு பேதம் இங்க கற்பிக்கப்பட்டு விட்டுச்சு. இதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்றாரு. நீங்க என்ன பண்ணிருக்கீங்க சாதிய ஒழிப்புக்காக சொல்லுங்க பாப்போம்.
கேட்டா ஐயா வந்து மூத்திரத்தை மூத்திர வாளியை வச்சுக்கிட்டு எங்களுக்காகலாம் பேசினாரு பெரியாருன்ற. ஏ பைத்தியம், உங்க ஐயா கிட்டதான் சொத்து இருந்துச்சுல்ல. ஐயா காமாட்சி நாயுடு அவர்கள் சொல்றாங்களே, பெரியார் வந்து பரம்பரையே பணக்காரர், அவரு சொத்து வச்சிருக்காருன்னு. ஏன் அதுல கொஞ்சம் காசு எடுத்து போட்டு அந்த மூத்திரம் போறத சரி பண்ண வேண்டியதானே ஆஸ்பத்திரிக்கு போய் சொல்லு. அது நோய், நோயை வச்சுக்கிட்டு மேல மேலையும் பேசியிருக்க, அதை பெருமையா நீ பேசிக்கிட்டு இருக்க. இங்க பாருங்க, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்றாங்க, பிராமணனா உயர்ந்தவன் தானே, பிராமணனாலே உயர்ந்தவன். இப்போ பிராமணன்ல பிராமணச்சி பெண் இருக்கா, பிராமணச்சி உயர்ந்தவ தானே, உயர்ந்தவ தான். ஏன் பிராமணர்கள் மட்டும் புரோகித தொழிலை செய்யறாங்க, ஏன் பிராமணச்சி செய்யக்கூடாது? எந்த பிராமணாவது கோயில்ல பிராமணச்சியை புரோகித தொழில் செய்ய விட்டுருவானா சொல்லுங்க? அவர் எப்படி யோசிக்கிறார் பாத்தீங்களா அண்ணல் அம்பேத்கர். நீ சாதிய பிரிவு வச்சிருக்க, பிராமண சத்திரியன் சூத்திர வைசியன்னு வச்சிருக்க, அந்த பிரிவுக்குள்ளே ஒவ்வொரு ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு விதமாக அடிமையாக இருக்கிறார்கள். உளவியல் ரீதியாகவும் அடிமையாக இருக்கிறார்கள். வீட்டை விட்டு வெளியே வராமல், தொழில் செய்ய முடியாமல், படிக்க முடியாமல் பல பிரிவுகளின் கீழ் அவர்கள் அடிமையா இருக்காரு. இந்த ஒன்னொன்னையும் விலைக்கு விலைக்கு பேசுறாரு பெரியார். எங்க ஒண்ணு ஒண்ணுத்தையும் விலைக்கு விலைக்கு பேசியிருக்காரு சொல்லு? ஓ, இவங்க பெண் உரிமைனால என்ன சொல்றது, தாலி அறுத்துக்கங்க, நீங்களும் ஆம்பளை மாதிரி வேலைக்கு போங்க, அது அல்ல பெண் உரிமை. எந்த உரிமை மறுக்கப்பட்டு பெண் ஒடுக்கப்பட்டு கிடந்தாலோ அதை மீட்டு கொடுக்கறது தான் பெண் உரிமை. நீ வந்து தீக்கா, இந்த தீக்கா பைத்தியங்கள்லாம் மேடையை போட்டு பகுத்தறிவு பைத்தியங்கள்லாம் ஒன்னா சேர்ந்து தாலி அறுப்பு விழா அப்படின்னு நடத்துறீங்க. ஆம்பளை தாலி கட்ட மாட்டானா, பொம்பளை ஏன் ஏன் தாலி கட்டணும், தாலி அறுத்து கடாசு அப்படின்னு நடக்குது. இதெல்லாம் பெண் உரிமையில வருதா? ஏன் இப்ப பாருங்க, பெண்களை படிக்க வைக்கலையா? பெண்களை படிக்க வைக்கல, பெண்கள் சமயக்கட்டுல இருந்து வெளியே வந்தாதான் படிக்க முடியும் அப்படின்ற தமிழர்களுடைய கால பரம்பரையே ஒரு காலத்துல பெண்களை தாங்கிதான் இருந்துச்சு, தாய் வழி சமூகமா தான் இருந்துச்சு. சரவணன் முருகன் கிடையாது, சரவணன் பாண்டியம்மாள் தான், எங்க அம்மா பேர் தான் இருக்கும். காலப்போக்குல ஆணாதிக்கம் அதிகமாகி ஆண்கள் வெளியும் பெண்கள் வீட்டுக்குள்ளேயும் இருக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இப்போ ஒரு சமூகம் அப்படி இருந்த நடுவுலதான் இப்படி சீர்கெட்டு இருக்கு. ஆனா இவங்க வந்து பெரியார் ஒண்ணுதான் எங்களெல்லாம் படிக்க வச்சிட்டாரு அப்படின்னு. சரி, பெரியார் வந்தாதான் படிக்க வச்சாரு. ஒரே ஒரு கேள்வி நான் கேட்கல, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கேட்கிறாங்க. தென்னிந்தியா சைடுல ஒன்றரை கோடி பேருக்கு மேல இருக்காங்க, குற்றப்பரம்பரையினர்னு இருக்காங்க. வெள்ளக்காரன் குற்றப்பரம்பரையினர்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட சாதியை ஒரு குறிப்பிட்ட குடிமக்களை நீ கைரேகை வச்சுட்டு போனோம், காலைல வந்தோம்னா சாயந்தரத்துக்குள்ள வரணும் அப்படின்னு இழிவுபடுத்தி வச்சிருந்தான். இப்ப நீ சொல்ற மாதிரி அவனும் திராவிடன் தானே, டக்குன்னு உங்க பெரியார் சொத்துக்கெல்லாம் வித்து என்னடா காரணம், ஏன்டா அவன் இப்படி இருக்கான், படிக்காம இருக்கானா, சரி அவன் படிக்கிறதுக்காக பள்ளிக்கூடத்தை கட்டு கட்டி அவனை எல்லாரையும் படிக்க வை, அப்ப அவன் பெரியார் ஆயிடுவான்ல, குற்றப்பரம்பரையில இருந்து வெளியே வந்துருவாங்கன்னு உங்க பெரியார் எங்கேயா பேசியிருக்காரா? உங்க பெரியார் ஓடோடி வந்தாரா சொல்லுங்க? அப்படி இல்லைன்னா நாம் தமிழர் கட்சியை பாஜகவின் பி டீம்ன்றீங்கல்ல, சரி அப்படியே வச்சுக்குவோம். இப்ப அவன் எல்லாம் இந்து, அவன் எல்லாம் இந்து. இப்ப அந்த இந்துவை காப்பாத்தினா உங்க இந்து முன்னணி சந்து முன்னணி எல்லாம் வந்தாங்களா? உங்க இந்து முன்னணி எல்லாம் எந்த சந்துக்குள்ள இருந்தா ஆர் எஸ் எஸ் பிஜேபி காரெல்லாம் ஓடியாந்தானா? இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தினால இழிவுபடுத்திக்கிட்டு இருக்கிற மக்களுக்கு எல்லாம் பள்ளிக்கூடம் கட்டி கல்லூரி கட்டி படிக்க வச்சா இவன் படிச்சு பிள்ளையார ஆயிடுவான், இந்த இழிவு நிலையில இருந்து அவன் வேலை வந்துடுவான், அவன் ஓடியாந்தானா சொல்லு?
ஓடி வந்து ஒருத்தன் என் தாத்தன் புனித போராளி பழனி பாபா அவர் வந்து உங்களுக்கு பள்ளி கல்லூரியும் கட்டி கொடுத்தாரு. ஆனா அவன் என்ன சொல்ற, இஸ்லாமிய தீவிரவாதி, பாகிஸ்தான் தீவிரவாதின்னு வர. இப்ப ஏன் உங்க திராவிடர்கள் வரல, ஏன் உங்களுக்கு இந்து முன்னணி பிஜேபி எல்லாம் வரல? இதை நாங்க பேசுவோம், நாம் தமிழர் கட்சியில இருந்து நாங்க பேசுவோம். உங்க பிஜேபி பேசுமா, திமுக காரன் பேசுவானா சொல்லு? உங்க பெரியார் ஓடி வந்து பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தாரா? பெரியார் ஒரு பள்ளிக்கூடம் கட்டுற ஒரு கல்லூரியும் கட்டுறதுக்கு முன்னாடியே இங்க இருந்து இங்கிலீஷ் ஆங்கிலேயர்களுடைய கிறிஸ்துவ மிஷினரிஸ், தனியார்கள், பச்சைய வள்ளல் பச்சையப்பன் போன்றவர்கள் முன்னாடியே இருந்தவர்கள் பல கல்லூரிகளை கட்டி வச்சிருக்கான். நீ என்ன கட்டி வச்சிருக்க சொல்லு? கடைசி காலத்துல சொத்தெல்லாம் காப்பாத்தணும்னு வளர்த்த பிள்ளையை கட்டின. அதை வேற இந்த திமுக பகுத்தறிவு பைத்தியங்கள் பெருமையா வேற பேசிக்கிட்டு இருக்கு. கல்யாணமே பண்ணாம இருந்த எங்க தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரும், கல்வி கண் திறந்த காமராஜரும், மக்களின் தீண்டாமைக்கு அடக்குமுறைக்கு ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடின எங்க தாத்தா பழனிபாபு அவர்கள், இவங்கெல்லாம் பெண் பொன் பொம்பளை வாடையே படாம போய் சென்ற கட்டைங்க. இவர்கள் பெண் உரிமை, இவர்கள் பெண்களுக்கு கொடுத்த பெருமையும் உரிமைகளையும் உங்க ஐயா பெரியார் என்ன கொடுத்திருக்காரு சொல்லு? வளர்த்த பிள்ளை கட்டுற, எதுக்கு? சொத்துக்காக நீ கட்டியிருக்க. அப்படி என்ன போய் சேர்ற காலத்துல உனக்கு சொத்து மேல ஆசை? நீ இந்த இனத்தின் தந்தை தானே, இந்த இனத்திற்காக உழைச்சவர் தானே, அப்படிதானே நீங்க சொல்றீங்க? இந்த திமுக வாடகை வாய்கள்லாம் அப்படிதானே சொல்றீங்க? சரி, பெரியார் கடைசி காலத்துல சொத்தெல்லாம் என் இன மக்களுக்குப்பா, இந்தப்பா திராவிட கழகம் வச்சுக்கப்பா, ஒரு அறநிலை ஒரு தொண்டு நிறுவனம் ஆரம்பிச்சு மக்களுக்கு உதவி செய்ய நான் சொல்லிட்டு போனேன். ஏன் சொத்தை ஆட்டையா போட்டுருவாங்கன்னு வளர்த்த பிள்ளையை கட்டிக்கிட்டேன். ஆனா எங்க தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் கடைசி காலத்துல ஏழை பாழைகளுக்கு சொத்தை எழுதி கொடுத்துட்டு போனார். காமராஜர் அதிகாரத்திலிருந்தும் பெருந்தலைவர் ஒரு சொத்து கூட தனக்கென சேர்க்காம போனார். தன்னுடைய சொத்துக்களை எல்லாமே தாழ்த்தப்பட்ட மக்கள் ஏழைகளின் குடிசைகள் இருக்கான அவனுக்கு கொடுத்து, அவன் அந்த இழிநிலையில இருக்கான அவனை இஸ்லாத்துக்கு மதம் மாத்தி அவனை பெருமை மிக்கவனா மாத்தி குற்றப்பரம்பரையில் ஈடுபட்டவர்கள் என்று இழிவுபடுத்தப்பட்ட எங்களை போன்ற மக்களுக்காக பள்ளி கல்லூரி கட்டுவிட்டு படிக்க வச்சவர் எங்கள் தாத்தா பழனிபாபு. தன் சொத்தையெல்லாம் வித்து இந்த மக்களுக்காக கப்பல் ஓட்டினவன் எங்க தாத்தா கப்பலோட்டிய தமிழ் செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள். சொல்லு, இவர்கள் செய்யாத தொண்டையா இந்த ஐயா உங்க ஈவே ராமசாமி நாயக்கர் செஞ்சுட்ட? கேட்டா கோயிலுக்குள்ள நுழைய எங்களை தான் கூப்பிட்டு போனாரு. ஏ என்ன கோயிலுக்குள்ள நுழைய விட்டார்? இந்த இப்ப திமுக ஆட்சியில கோயிலுக்குள்ள நுழைய போட முடியல, சா சாமியை தூக்கிட்டு வெளியே வந்தவன் இருக்கான். தலித் மக்கள் உள்ள நுழைஞ்சிட்டாங்க, எங்களுக்கு தீட்டாயிடுச்சுன்னு சாமியை தூக்கிட்டு மேல் சாதிக்காரன் வெளியே வந்துட்டான். நீ உள்ள நுழைய முடியல என்ன பண்ண, கோயிலை பூட்டிட்டு வந்துட்ட. இதுதான் உங்களுடைய தீண்டாமைக்கு எதிரான போராட்டமா? உங்க பெரியார் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாரான். எதுக்கு எடுத்தாலும் கேட்டா வைக்கம் வீரர், வைக்கம் வீரர் அவர் வைக்கத்துல போய் போராட்டம் பண்ணாரு. ஏன் இங்க ஒண்ணும் கிழிக்க முடியலையா அவரால? ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, உள்ளூர்ல ஓனா பிடிக்காத தெரியாதவன் வெளியூர்ல வேங்கைய வேட்டையாடணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா எவனுக்கும் தெரியாதுல்ல, ஏதாவது பொய்ய சொல்ல அந்த புழுகு ஆகாச புழுகுன்னு அடிச்சுட்டு போக வேண்டியதாங்க. இங்க பாருங்க, வைக்கம்ல போய் போராடினால சரி வர வேண்டியதானே. மீனாட்சி கோயில்ல வைத்தியலிங்க ஐயரும் எங்க தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அவர்களும் நான் போறேன் நீங்க பாத்துக்கங்க, உள்ள கூட்டு போங்க நீங்களா, நான் பாத்துக்கிறேன் மத்தது எல்லாத்தையும் சொல்லி ஆலய நுழைவு போராட்டம் பண்ணாங்களா இல்லையா? அப்போ உங்க பெரியார் எங்க போனாரு?
சொல்லுங்க? அப்போ உங்க பெரியார் வர வேண்டியதானே? உள்ளூர்ல இருக்கவனே கோயிலுக்கு அனுப்ப வக்கு இல்ல, இல்ல வெளியூர்ல இருக்கவங்க கோயிலுக்குள்ள அனுப்புறாரா இவரு? போனதே ஒரு நாள் ரெண்டு நாள் தான்ன்றான், மீதி எல்லாம் போறாங்களும் அங்க இருந்த தலைவர்கள். இங்க இருக்க காங்கிரஸ்கார சார்பா போக சொன்னதுனால ஐயா ஈ ராமசாமி நாயக்கர் போயிருக்காரு, அவ்வளவுதான். அதை விட்டுட்டு அவர்தான் இந்த போராட்டத்தையே ஆரம்பிச்ச மாதிரியும் உள்ள எல்லாரையும் நுழைய வச்ச மாதிரியும். சரி, அங்க நுழைய வச்சீங்க, அவன் ஏன் உங்களுக்கு பேர் கூட வைக்கல? உங்க ஐயா ஸ்டாலின் போய் கெஞ்சினார்ல, ஞாபகம் இல்லையா? இந்த மாதிரி வைக்கம் போராட்ட வீரர்களா ஒரு வைக்க போறீங்க, ஈவே ராமசாமி நாயக்கர் வைக்கலாம் எங்க பிம்பம்லாம் உடஞ்சிரும், நாங்க சுட்ட புட்டாப்பெல்லாம் வீணா போயிடும், தயவு செஞ்சு அவர் பேரையும் சேர்த்துக்கங்கன்னு சொல்லி கெஞ்சினீங்களே, அப்ப ஞாபகம் இல்லையா உங்களுக்கு? அவனுக்கு நீங்க போய் கேட்டு பாருங்க, பெரியார் உங்களுக்காக போராடினாராமே ஈவே ராமசாமி நாயக்கர் கேரளால வந்து அப்படின்னு சொல்லி, கேரளால ஒரு வயலும் தெரியாது. அப்படி ஒருத்தர் வந்தாரா முதல்ல அப்படி ஒரு இருக்காரான்னு கேட்பாங்க. இதுல யுனெஸ்கோ விருதெல்லாம் வேற கொடுத்துட்டாங்கன்னு வாய்க்கு வந்த பொய்யெல்லாம் சொல்ல வேண்டியது. திமுக காரன் ஒன்ன புரிஞ்சுக்கணும், நீ எத்தனை பொய்ய வேணாலும் சொல்லு, அதை உடைக்க நாம் தமிழர் கட்சி ரெடியா இருக்கேன். எம் இனத்தின் முன்னவர்களை கூட்டு வந்து நிறுத்தணும். நீ தெரு முழுக்க பெரியார் பெரியார் பெரியாரின் பிம்பத்தையே நாங்க உடைக்கிறோம், தேவையில்லை. நாங்கள் இறுதியாக சொல்றது ஒண்ணுதான், ஒரே ஒரு கருத்து தான். எங்களுக்கு போதுமான தலைவர்கள் எங்க இனத்திலே இருக்காங்க, வாடகை தலைவர்கள் எங்களுக்கு தேவையில்லை, எடுத்துட்டு போயிடுங்கன்றோம்.